Naseema TV சேனல்ல கதை கேட்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு கவிஞர் எழுத்தாளர் சித்ரா சிவன் எழுதிய அதிரூபன் என்ற சிறுகதையை உங்களுக்காக வாசிக்க போறேன்.
ஒரு கனத்த தேரின் தோற்றத்தை போன்றதொரு புராதனமான கட்டிடம். கரிய நிறம் ததும்பும் கடலின் சாயலில் அதன் சுவர் அடுக்குகள் பார்க்கும்போதே மன அடுக்குகளில் அலை போல அடித்து கொண்டிருந்தன. சாயலில் அது ஒரு கடல் நகரத்தின் கோட்டை அரண்மனையை ஒத்திருந்தது. தன் கொள்ளை அழகால் கண்களை கவர்ந்து கொண்டிருந்த அந்த புராதன கட்டிடத்தினுள் ஒரு பேக்கரி இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இன்று அதன் வித்தியாசமான புற அழகு எனக்குள் ஏன் ஒரு மலரை போல் மலர்கிறது என யோசனையுடன் எப்போதும் போல் தேவையான பதார்த்தங்களை வாங்கிக் கொண்டு காசாளரிடம் பணம் செலுத்த திரும்புகையில்தான் அதை கவனித்தேன். தெராமிசு என்னும் இத்தாலியன் டெசர்ட்டை என்னை நோக்கி நீட்டியது. உனக்கு பிடித்தது தானே, சாப்பிடு என்பது போல் இருந்தது அதன் செயல். இந்த பேக்கரியில் தெராமிசு கிடைக்கிறது என்பதே பெரிய ஆச்சரியம். அதைவிட பெரிய ஆச்சரியம் அங்கு கடலை போல் ஒரு பெரிய யானை அசைந்தபடி நிற்பது. இத்தனை நாட்களாக இங்கு வந்து போய்க் கொண்டிருக்கும் நான் இப்போதுதான் முதல் முறையாக யானையை பார்க்கிறேன். யானை தன் துதிக்கையால் என்னை அரவணைத்த கழுத்து, தோள், நெற்றி வகுடில் பதியும் குங்குமப்பாதை என மௌத்தார்கானில் ஊதி இசை எழுப்புவது போல் காற்றில் வளைத்து கொண்டு என்னை கொஞ்சியது. இப்போது மட்டும் என் கண்ணுக்கு தெரிகிறாயே, இவ்வளவு நாட்களாக இந்த புராதன கட்டிடத்தில் எங்கிருந்தாய் என அதன் முன் நெற்றியை தடவி கொடுக்க கண்களை மூடிக்கொண்டு தலையை ஆட்டி ரசித்தது. நேரமாகிறது, நான் கிளம்புகிறேன் என்று சொல்லவும் என்னை விட்டு போகாதே என்பது போல் துதிக்கையால் ஒரு சுற்று சுற்றி ஒரு கொடி போல் என்னை இறுக அணைத்து கொண்டது. அந்த பேருறவின் பிடியிலிருந்து லாகவமாக நழுவி மெல்ல அதனிடமிருந்து விடுவித்துக் கொண்டு வெளியேறினேன். இருந்தும் அதன் பிளிரல் என்னை தொடர்ந்தது. இன்னதென்று சொல்ல தெரியாத வினோத இருளென பரவும் யானையின் நினைவுகள் அந்தி வானில் ஆடுகிறது. பூங்கா, சாலை, தெரு கடந்து வீட்டிற்கு வந்தும் யானை நினைவாகவே இருந்ததால் மறுநாளும் அதை பார்க்க புராதன கட்டிட கட்டிடத்தின் பேக்கரிக்குள் சென்றேன். நேற்றை போலல்லாமல் இன்று பெரிய கனமான சங்கிலியால் அதன் காலை தூணில் கட்டி போட்டிருந்தார்கள். தூணிற்கும் வாடிக்கையாளர்கள் நின்று பண்டங்கள் வாங்கும் இடத்திற்கும் இடையே பத்தடி தூரம் இடைவெளியும் தடுப்பும் இருந்ததால் நேற்றைப் போல யானையை தொட்டு பேச முடியவில்லை. அதனாலும் என்னை தொட்டு கொஞ்ச முடியவில்லை. ஆனாலும் தன் துதிக்கையை நீட்டிக்கொண்டு என்னை தொட்டுவிட மாட்டோமா என தவிக்கிறது. நானும் தடுப்பை தாண்டி கையை நீட்டி அதை தொட முடியாமல் கதறுகிறேன். யாராவது அதன் காலில் கட்டியிருக்கும் சங்கிலியை கழட்டி விடுங்களேன் என அங்கிருக்கும் எல்லோரையும் பிம்பத்தில் மறைந்திருக்கும் ஒரு மனுஷி கெஞ்சுகிறாள்.
புனித கதையில் ஒரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் இடையே ஓடும் யுவதி போல யானையின் கால் சங்கிலியை கழற்றத் தவிக்கும் அவளின் கெஞ்சலை யாரும் காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை. நான் தவித்து பார்க்கிறேன். அந்த பேக்கரியில் அவரவர்கள் அவரவரின் வேலையிலேயே கவனமாக இருந்தார்கள். கண்ணீரும் கதறலும் அங்கிருக்கும் யாரையும் கரைக்கவில்லை. திடீரென பணியாளர்கள் இருவர் வந்து பிம்பத்தில் கதறிய அந்த யுவதியை வலுக்கட்டாயமாக பேக்கரிக்கு வெளியே இழுத்து வருகிறார்கள். ஒரு முறையாவது அதை தொடவிடுங்கள், போய்விடுகிறேன் என்று அவளின் கதறலுக்கு மறுமொழியாக வந்த பிளிரலில் அந்த கட்டிடமே அதிர்ந்து அதன் பெருஞ்சுவர் ஒன்று சீட்டுக்கட்டை போல் சரிகிறதை கண்டு நான் நடுக்கமுற்ற நேரத்தில் தொடர்ந்து அழைத்த அலைபேசி சத்தத்தில் பதறி எழுந்தவளுக்கு அது அலைபேசி சத்தமா அல்லது யானையின் பிளிரலால் சுவர் உடைந்து சிதறும் சத்தமா என்று சிறிது நேரம் குழம்பியது. கண்களின் ஓரம் வழிந்திருந்த கண்ணீரின் ஈரமும் உடலிலிருந்து அதிர்வும் அருகில் உறக்கத்தில் இருக்கும் கணவரும் எது கனவு எது நிஜம் என்னை அறியாமல் பிரம்மை பிடித்தவள் போல் அமர்ந்திருந்தேன். திடீரென யோசனை வந்தவளாக கட்டில் அருகிலிருந்த அவரின் கைபேசி எடுத்து பார்த்தேன். மணி அதிகாலை ஐந்தரை என காட்டியது. சிங்கப்பூர் எண்ணில் மிஸ்டு கால் ஒன்று இருந்தது. ஆக இந்த அழைப்புதான் யானை கனவு அறுபட காரணம். கனவாது மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவம் அல்லவா? சிறு வயதிலிருந்து ஒருமுறை கூட இப்படி ஒரு அசாத்தியமான கனவு வந்ததில்லையே. இன்று மட்டும் ஏன்? உள்ளுணர்வு தான் கனவாக வரும் என்பார்களே. இந்த கனவு எனக்கு எதை உணர்த்துகிறது? விடை தெரியாத கேள்விகள் தான் எப்போதும் நம்மை சூழ்ந்துள்ளன என எண்ணியபடி எழுந்து முகம் கழுவி அவருக்கு டீயும் எனக்கு காஃபியும் போட்டு எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்தபோது யாருடனோ அலைபேசியில் பேசி முடித்து வந்தமர்ந்தார். இந்த நேரத்தில் யார் அது? எதுவும் முக்கியமான விஷயமா? சிங்கப்பூர்லேருந்து டேவிட் பேசினா. டீ குடித்து கொண்டு அவர் வெகு சாதாரணமாகவே அந்த செய்தியை என்னிடம் சொன்னார். எனக்குத்தான் குடித்து கொண்டிருந்த காபி உள்ள இறங்கவே இல்லை. புக்கீஸ் ஜங்ஷனில் உள்ள இத்தாலிய உணவகத்தில் தான் முதன் முதலாக நான் கேரியை சந்தித்தேன். கேரியும் கணவரும் அதன் தலைமை சமையல் பொறுப்பில் இருந்தார்கள். ஒவ்வொரு ஞாயிறும் புக்கீஸ் மார்க்கெட்டில் நம்மூரில் உள்ளது போல வார சந்தை கூடும். சிங்கப்பூரிலேயே விலை மலிவாக மனதுக்கு நிறைவாக பொருட்கள் கிடைக்கும் இடம் என்பதால் சுற்றுலா பயணிகள், உள்ளூர்வாசிகள் என்ற கூட்டத்திற்கு குறைவிருக்காது. இந்தோனேசியாவின் பாத்தம் என்ற ஊரிலிருந்து தினமும் சிங்கப்பூருக்கு ஃபேரி எனும் சிறிய வகை கப்பல் போக்குவரத்து இருக்கும். அதில் பாத்தமை சேர்ந்த இந்தோனேஷிய வியாபாரிகள் ஒவ்வொரு வாரமும் நடக்கும் புக்கீஸ் சந்தையிலிருந்து பொருட்கள் வாங்கிச் செல்வார்கள். போலவே கம்போடியா, வியட்நாம், தாய்லாந்து, மலேசியா நாடுகளிலிருந்தும் பயணிகள் புக்கீஸ் சந்தைக்கு வந்து செல்வார்கள். இரண்டு வயதான மகளை அழைத்து கொண்டு புக்கீஸ் மார்க்கெட்டில் ஏதாவது பொருட்கள் வாங்க சும்மா வேடிக்கை பார்க்க என்று கொஞ்ச நேரம் சுற்றிவிட்டு சாப்பிட அந்த இத்தாலிய உணவகத்திற்குள் வந்துவிடுவோம்.
அங்கு வெண்ணெயை போன்ற மிருதுவான கிரீமுக்குள் காஃபி டிகாஷனில் ஊற வைக்கப்பட்ட ரொட்டி துண்டை நடுவில் வைத்து தயாரிக்கப்படும் டிராமிசு எனப்படும் டெசர்ட் மகளுக்கும், ஆலிவ் எண்ணெயில் பூண்டு மிளகாய் இறால் போட்டு செய்யப்பட்ட பாஸ்தா எனக்கும் விருப்ப உணவுகள். அப்படி ஒரு நாள் வரும்போதுதான் உணவகத்தில் உள்ளே இருந்து எங்களை நோக்கி ஆறு அடிக்கும் அதிக உயரம் உயரமும் பருமனும் கொண்ட ஒரு உருவம் வாய்க்கொள்ளாத சிரிப்புடனும் வெட்கத்துடனும் வந்து ஹாய் என்றது. இவர் எங்கள் செஃப் கேரி, ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறார். வேலையில் சேர்ந்து ஒரு வாரம் ஆகுது என்று எங்களுக்கு இவர்தான் அறிமுகப்படுத்தினார். வார விடுமுறை நாள் என்பதால் உணவகத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இவர் தன் வேலையில் எந்த சமரசமும் செய்து கொள்ளாதவர் என்பதால் கேரியை அறிமுகப்படுத்திய உடனே உள்ளே சென்று வேலையில் மூழ்கிவிட்டார். ஆனால் கேரி அந்த இடத்தை விட்டு அகலாமல் தொடர்ந்து எங்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு தான் அவரின் ஆங்கிலம் கண்ணை கட்டி காற்றில் விட்டது போல் இருந்தது. அங்கு சீனர்கள் பேசும் உடைந்த ஆங்கிலத்தை கூட புரிந்து கொண்ட எனக்கு இவரின் மொழி புரிந்து கொள்ள சிரமமாக இருந்தது. இரவு நாங்கள் அங்கிருந்து வீட்டிற்கு வந்ததும் கேட்டேன், கேரி பேசுவது ஆங்கிலம் தானே, ஏன் புரிந்து கொள்ள ரொம்ப சிரமமா இருக்குது? தமிழ்நாட்டில் எல்லோரும் தமிழ் தான் பேசுறோம். இருந்தாலும் சென்னை தமிழ், மதுரை தமிழ், கொங்கு தமிழ் என்று ஒவ்வொரு வட்டாரத்திலும் பேச்சு வழக்கு வித்தியாசப்படுது இல்லையா? அது போலத்தான் வெள்ளைக்காரர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி ஆங்கிலம் பேசுவதில்லை. நாட்டிற்கு நாடு வித்தியாசப்படுவது போல ஆஸ்திரேலியா போன்ற ஒரே நாட்டிற்குள்ளேயும் பேச்சு பேச்சு வழக்கு மாறுபடும். கேரி ஆஸ்திரேலியா பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவன். அதனால் அவன் பேசும் ஆங்கிலம் முதலில் கேட்க புரியாமல் இருக்கலாம். தொடர்ந்து அவனிடம் பேசும்போது சுலபமாக புரிந்து கொள்ளலாம் என்றார். அடுத்தடுத்த இயல்பான சந்திப்புகளின் உரையாடலில் கேரியின் மொழி வசப்பட்டது. ஆரம்பத்தில் மகள் கேரியின் பிரம்மாண்ட உருவத்தை பார்த்து மிரண்டாள். நாட்பட கேரி எப்போது பார்க்க போகலாம் என்று அவளே கேட்கும் அளவிற்கு பாப்பாவின் நம்பிக்கைக்குரிய நட்பாக மாறினார். எனக்கோ முதன் முதலில் பார்க்கும்போதே கள்ளங்கபடமில்லா அந்த கண்களும் முகமும் ஒரு குழந்தையின் விஸ்வரூபம் போலத்தான் தோன்றியது. சந்தித்த பல நேரங்களிலும் செயல், பாவனை, மொழி என எல்லாவற்றிலும் கேரி கண்டம் கடந்த ஜீவன்களில் அன்பை பெற எடுத்த பல முயற்சிகளும் அற்புதம் என்றால் சரியாகத்தான் இருக்கும். மனிதர்களாகிய நாம் அன்பை பெறுகிறோம், அன்பை வழங்குகிறோம். அது ஒரு குறுகிய சுற்றுப்பாதையில் சட்டென கடந்துவிட விரும்புகிறோம். ஆண், பெண், மதம், சாதி, வர்க்கம் என எண்ணிலடங்காத வஞ்சக கோடுகள் அன்பின் இடையே முளைத்து விடுகின்றன. கேரி இது எதையும் அறியாத குழந்தையின் மனம் கொண்ட பேருருவம். அதன் நிமித்தமாக பாப்பா குட்டி யானை என்று சொல்லும்போது ரகசியமாக நகைத்து கொண்டாலும் அந்த நகைப்பிலிருந்தே கள்ளம் கபடமற்ற அன்பின் பிரவாகமாக கேரி உருக்கொண்டிருந்தார். எல்லோரும் இணைந்திருக்கும் பொன்மாலை பொழுதுகளில் கேரி அவர் மொழியில் சொல்லிச் செல்லும் விடுகதைகள் ஆனந்த அனுபவமாக இப்போது மனசெங்கும் மலர்கிறது.
மலர் என்றதும் நான் நினைவு கொள்கிறேன். ஒரு முறை நீங்கள் சிரிக்கும்போது பன்னீர் ரோஜா போல் இருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான். கேரிக்கு தலையில் கால் பாவவில்லை. ஒரு சொல் ஒரு மனிதனை பறவையாக்கிவிடும் என்பதை அன்றுதான் உணர்ந்தேன். உண்மையில் பறந்து பறந்து களைப்புற்ற கேரியின் உச்சபட்ச வெட்கத்தை அன்றுதான் கண்டு ரசித்தேன். கேரி அவருடைய பணிபுரிவர்கள், வாடிக்கையாளர்கள் என்று அனைவர் மீதும் அன்பானவர். தனித்தனியாக அவரிடம் அன்பு இல்லை. பொத்தாம் பொதுவாக அன்பை குவித்து வைத்திருந்தவர். அவ்வாறாகவே என் மீதும் குழந்தையின் மீதும் அபரிதமான அன்பாக இருந்தார். குரோதம் வன்மம் எல்லாம் அந்த மனதிற்கு வெகு தூரத்தில் இருந்தது. அம்மா, அப்பா, சகோதரர்கள் பற்றி பள்ளி கல்லூரி காதல்கள் என என்னை பார்த்ததும் பேசவென்று ஏதாவது கதைகளோடு காத்திருப்பார். பல நேரங்களில் பேச்சு புக்கீஸில் பெருகெடுத்து நதி போல ஓடியது. நதி ஓடினால்தானே அழகு பெறும். பேசிக்கொண்டிருக்கும் தருணம் ஒன்றில் நீங்கள் ஏன் இன்னும் திருமணம் செய்யவில்லை என்று கேட்டுவிட்டேன். சற்றும் தாமதிக்காமல், உன்னை போல் ஒரு இந்திய பெண் கிடைத்தால் சொல், உடனே திருமணம் செய்து கொள்கிறேன். உனக்கு திருமணம் ஆகிவிட்டது, இல்லை என்றால் ஒரு பூங்கோத்துடன் மண்டியிட்டு என்னை திருமணம் செய்து கொள் என்று கேட்டிருப்பேன் என்ற பதில் குடித்து கொண்டிருந்த கோக் புரையேறியது. நல்ல வேளை இதை சொல்லும் போது அவர் பக்கத்தில் இல்லை. அவர்களுக்கு இது சகஜமான உரையாடல்தான். மனிதர்கள் மொழியை பிரதேசங்களுக்கொன்றாக நிலைநாட்டி இருக்கிறார்கள். எனவே மனிதர்கள் மெல்ல மெல்ல மொழியில் வன்மம் கொள்கிறார்கள். ஏற்கனவே எங்களை பார்த்ததும் கேரி தான் பார்த்து கொண்டிருக்கும் வேலையை அப்படியே விட்டுவிட்டு ஒரு குழந்தையைப் போல ஆரவாரமாக ஓடி வந்து கிளம்பும் வரை உடனிருந்து உரையாடி விட்டு செல்வது இவருக்கு மிகுந்த மனக்கடினத்தை கொடுத்ததென்பதை அவரது முகத்திலும் சில நேரங்களில் வார்த்தைகளிலும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். அடுத்து வந்த ஞாயிறில் எதிர்பார்த்தபடி நேரடியாக நேரடியாகவே சொல்லிவிட்டார். இனி நீ அங்கு வரக்கூடாது. நீ வருவதால் எங்கள் வேலை கெடுகிறது. அவன் வேலை செய்யாமல் என்மேல் இருமடங்கு வேலையை ஏற்றி விடுகிறான். உங்களுக்கு தேவையான உணவை நானே எடுத்து வந்து கொடுத்து விடுகிறேன். தொடர்ந்து மூணு வார விடுமுறையிலும் புக்கீஸ் பக்கம் செல்லாமல் தோபாயோ லிட்டில் இந்தியா என்று மகளை அழைத்து கொண்டு சென்று வந்தேன். நான்காவது வாரத்தில் லிட்டில் இந்தியாவிலிருந்து நடந்து போகும் போகும் தூரத்தில் இருக்கும் புக்கீஸ் எங்களை அழைத்து கொண்டது. மூன்று வருட சிங்கப்பூர் வாழ்வில் மனதிற்கு நெருக்கமான பகுதியாக புக்கீஸ் இருந்தது. அதுவும் கேரி வந்த பிறகு அதீதமான அன்போடு அங்கே நமக்கோர் நட்பும் காத்திருக்கிறது என்ற ஆவலும் சேர்ந்து கொண்டது. ஆனால் காலமும் சூழலும் சமூக அமைப்பும் எவ்வளவு குரூரமானது என்பதை அன்பை மட்டுமே காட்டத் தெரிந்த அழகிய மனங்களை உடைக்கும் போதுதான் உணர முடிகிறது. அவர் பணிபுரியும் இத்தாலி உணவகத்திற்கு செல்லாமல் புக்கீஸ் மார்க்கெட் பக்கம் மட்டும் சுற்றிவிட்டு வந்துவிடலாம் என கிளம்பினோம். உணவு கடைகள் வரிசையில் தாய் அரிசி மாவில் தேங்காயும் சர்க்கரையும் உள்ளே வைத்து நம்மூர் கொழுக்கட்டை போலிருக்கும் ஒரு பதார்த்தத்தை விற்பார்கள். தூரத்தில் வரும்போதே அதன் வாசம் நாசி நிறைக்கும். அதை வாங்கி உண்டு கொண்டே பாப்பாவை ஸ்ட்ராலரில் அமர வைத்து தள்ளிக்கொண்டு வேடிக்கை பார்த்தவாறு நடந்தவளுக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் பேர் சொல்லி அழைத்தது. இங்கு நமக்கு தெரிந்தவர்கள் யார் இருக்கப் போகிறார்கள் என எண்ணியவாறு திரும்பினால் கேரி ஓட்டமும் நடையுமாக மூச்சிறைக்க வந்து கொண்டிருந்தார்.
இன் இன்று இங்கு நீங்கள் வருவீர்கள் என என் உள்ளுணர்வு சொல்லியது. அதனால்தான் வெகு நேரமாக இந்த சந்தையை சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். ஏன் இப்போதெல்லாம் உணவகம் பக்கம் வருவதில்லை? ஒவ்வொரு வாரமும் உங்கள் இருவருக்கும் ஸ்பெஷலாக திராமிசு செய்து வைத்து காத்திருந்தேன். இன்றும் கூட. பதில் சொல்ல முடியாமல் சட்டென கலங்கிய கண்களை மறைக்க வேறு பக்கம் பார்த்தேன். கேரி, என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த வாரத்தில் ஆஸ்திரேலியா செல்லவிருப்பதால் உன்னிடம் நேரில் சொல்லி விடைபெற நினைத்தேன். எத்தனை நாள் விடுப்பில் செல்கிறீர்கள்? திரும்ப எப்போது வருவீர்கள்? இனி இங்கு வரும் எண்ணமில்லை. சொந்த ஊரில் புதிதாக உணவகம் தொடங்கும் திட்டம் இருக்கிறது. அதற்காகவே செல்கிறேன். ஆனால் இந்தியா வருவேன். எனக்காக பெண் பார்த்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறாயல்லவா? சிரித்து கொண்டே கண்ணசைத்தவாறு கேரி கேட்க, அவ்வளவு நேரம் இறுக்கமாக இருந்த என்னையும் அந்த சிரிப்பு தொற்றுக்கொண்டது. கேரி, உனக்கு ஏதாவது பரிசளிக்க விரும்புகிறேன். என்ன வேண்டும் சொல். அதெல்லாம் எதுவும் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அருகில் இருக்கும் கடை கடைக்குள் நுழைந்த பாப்பாவிற்கு பார்னி பொம்மை வைத்த முதுகுப்பையும் எனக்கு ஒரு கை கடிகாரமும் வாங்கி வந்து கொடுத்து, என் நினைவாக இந்த பொருள் உன்னிடம் இருக்கட்டும் என்றவரிடம் மறுக்க முடியவில்லை. நானும் உங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணுமே, என்ன வேண்டும் என கேட்க, நீதான் எனக்கு பெண் பார்த்து தரப்போகிறாயே, அதை விட சிறந்த பரிசு என்ன இருக்க முடியும் என்றவாறே வெட்கத்தில் சிவந்த கேரியின் முகம் எனக்கு பன்னீர் ரோஜாவாக காட்சியளித்தது. கேரி உண்மையில் அவருக்கு ஒரு இந்திய பெண்ணை நான் கண்டுபிடித்துக் கொடுப்பேன் என நம்பியிருக்கிறார். நம்மிடம் எத்தனை சொற்கள் வேடிக்கையாக கிடக்கின்றன. புக்கீஸ் ஜங்ஷனுக்குள் நுழையும் வரை பத்து முறையாவது திரும்பி பார்த்து கையசைத்து சென்ற கேரி அன்றுதான் கடைசியாக பார்த்தது. பதினைந்து வருடங்கள் ஓடிவிட்டன. அதிகாலையில் கணவருக்கு வந்த அலைபேசி அழைப்பின் செய்தி காலத்தை சிறிது நேரம் பின்னோக்கி நகர்த்திவிட்டது. இப்போதெல்லாம் எந்த மரண செய்தியை கேட்டாலும் சாதாரண செய்தியாகவே கடந்து போகிறேன். எல்லா மரணங்களும் நம்மை பாதிப்பதில்லை. அபூர்வமாக சில மரணங்கள் நம் அகத்தை அசைத்து பார்த்து விடுகின்றன. மன மனம் நிலையில்லாமல் தவிர்த்திருக்க காட்சிகள் மறுபடியும் மறுபடியும் நகரும் நிலைப்பில் எவ்வளவு நேரம் அதே இடத்தில் அமர்ந்திருந்தேன் என தெரியவில்லை. வருத்தங்கள் இந்த வாழ்வு முழுதும் இருக்கின்றன. தனித்தனியாக எதை சொல்ல? நேற்றைய வருத்தங்களை இன்றைய வருத்தங்கள் கொண்டு நிரப்புகிறோம். காட்சிகள் மெல்ல மெல்ல கரைகின்றன. எழுந்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற பால்கனி கதவை திறந்தேன். நீண்ட நாட்களாக பூக்காமல் இருந்த பன்னீர் ரோஜா செடி இன்று பூத்திருந்தது. அண்ணாந்து ஆகாயத்தை பார்த்தேன். மேகம் ஒரு மரித்த யானை போல கிடக்கிறது. அது புராதன கட்டிடத்தில் சங்கிலியில் கட்டி போடப்பட்ட யானையின் சாயலில் தெரிகிறது. யுவதிதான் புனித கதையில் வருவது போல ஒரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் இடையே இப்போதும் ஓடுகிறாள். எல்லா ஓட்டங்களையும் யுவதிகளிடம் கட்டிவிடுகின்றன புனித கதைகள். அடிவானில் மையம் கொண்டிருந்த மரித்த யானை சித்திரத்தின் முகத்தை இப்போது உற்று பார்க்கிறேன். அந்த முகம் கேரி உடையது.